ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உயிருள்ள நண்டோட விளையாடலாம் வாங்க. பாருங்கள், இந்த நண்டு எவ்வளவு சூப்பராக இருக்குன்னு. இறாலை கொடுத்து சாப்பிட வச்சு விளையாடுறாங்க, தொட்டு விளையாடுறாங்க, தண்ணியை ஊற்றி விளையாடுறாங்க. பார்க்கவே கண்ணுக்கு ரம்மியமாக இருக்குது. இந்த கடை எங்கே இருக்குன்னு தானே நினைக்கிறீங்க? மண்டே மார்க்கெட்டில் மீன் சந்தைக்குள்ளே மொத வலது சைடில் மொதல் ரோயில் முதல் இருக்கிற தம்பிகிட்ட தான் இருக்குது. எல்லாமே அந்த தம்பிக்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இந்த உயிருள்ள நண்டை கண்ணுக்கு ரம்மியமாக கொண்டு வந்த இந்த புதிய சேனலுக்கு உங்கள் சப்ஸ்கிரைபை எல்லாம் அள்ளி அள்ளி போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் எப்போவுமே சேனலுக்கு தேவை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த நண்டை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண என்னுடைய எல்லா சொந்தங்களுக்கும் நன்றி. இந்த தம்பிக்கிட்ட வேறையும் நிறைய மீன் இருந்துச்சு. கனவா, எறா, சீலா, காரை, அயலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக நிறைய மீன் இருந்துச்சு. நீங்களும் மண்டே மார்க்கெட் சந்தைக்கு போனீங்கன்னா ஒரு தடவை விசிட் அடிங்க. நம்முடைய சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.